துவா செய்யும் பொழுது உறுதியா கேட்கணுமா, நம்பிக்கையா கேட்கணுமா, பரக்கத்தா கேட்கணுமா? எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்க துவா செய்யும் போது அல்லாஹ்ட்ட உறுதியா கேளுங்க, நம்பிக்கையா கேளுங்க. ஏனென்றால் அந்த நீங்க நிற்கக்கூடிய தவாப் செய்யக்கூடிய அந்த இடத்தில் எப்படிப்பட்ட இடம், புட்பூண்டுகள் முளைக்காத ஒரு பள்ளத்தாக்காக இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பச்சில குழந்தை தன் மனைவி கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய கட்டளையினுடைய அடிப்படையிலே மக்காவிலே மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த புட்பூண்டுகள் முளைக்காத இடத்திலே குடி அமர்த்தினார். குடி அமர்த்திட்டு அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதி பிகைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜ்அல் அஃஇதத மினன் நாஸ் வதஹ்வி இலைஹிம் வர்ஸுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளையினுடைய அடிப்படையிலே என்னுடைய மனைவியையும் என்னுடைய குடும்பத்தினரையும் இங்கு குடியமர்த்தி விட்டேன். எப்படிப்பட்ட இடம்? புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கிலே குடியமர்த்தி விட்டேன். ஏன்? லியுகீமுஸ் ஸலாத், உன்னை தொழுவதற்காக, இபாதத் செய்வதற்காக. மக்கள் நடமாட்டம் இல்லாத இந்த கஅபத்துல்லாவிற்கு அருகில் குடியமர்த்தி விட்டு ரப்பிடத்திலே கதறினார்கள். இப்ராஹிம் நபி, யா அல்லாஹ், என் மனைவி மக்களை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு நீ சொன்ன மாதிரி ஏன் தெரியுமா, அவர்கள் உன்னை தொழணும், இபாதத் செய்யணுங்கிறதுக்காக. எனவே ஃபஜ்அல் அஃஇதத்து மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களை எல்லாம் இதன் பக்கம் திருப்பியா அல்லாஹ், மக்களை எல்லாம் இங்கே வரக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், காபத்துல்லாவை பக்கம் வரக்கூடியவர்களாக்க அல்லாஹ், இந்த நபியின் பக்கம் இந்த மக்களை நோக்கி வரக்கூடிய மக்காவை நோக்கக்கூடிய மக்களாக ஆக்கடா அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி கேட்டார். வர்சுக்கும் மினஸ் ஸமராத், உண்பதற்கு உணவு பல வஸ்துக்களை ரிசுக்க கூடிய அல்லாஹ். மக்கமா நகரத்தில் இன்றைக்கு ரிசுக்கு எவ்வளவு விசாலமாக பல வஸ்துக்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அன்றைக்கு யாருமே இல்லாத அந்த பள்ளத்தாக்கில் உட்கார்ந்து கேட்டாங்களே, நினைச்சு பாருங்க. இப்படி கேட்டாங்க, உறுதியா கேட்டாங்க. அன்றைக்கு அவர்கள் கேட்டதினால் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் காபத்துல்லாவை ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து தவாப் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே ரிசுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு உறுதியா கேட்டிருப்பாங்க. யாருமே இல்லாத ஒரு இடத்துல, சாத்தியமே இல்லாத ஒரு இடத்துல உட்கார்ந்து கேட்டதினால் அல்லாஹு தஆலா அவருடைய நம்பிக்கையின் உறுதியினுடைய நிலைப்பாடு, அல்லாஹு தஆலா இவ்வளவு பிரபண்டமான மக்காவிலே மக்கள் வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் வழங்கியிருக்கிறான். நாமெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா அந்த நபியினுடைய துவாவினுடைய பலன், அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையினுடைய உயர்வு. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, நாம இப்ராஹிம் நபி கேட்ட இடத்துல இப்படியெல்லாம் அழுது கேட்கணும், உறுதியாக கேட்கணும். அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா நீங்க எப்படி கேட்கணுங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜித் நபவியில இருக்கும் பொழுது ஒரு மனிதர் துவா கேட்கிறார், கையேந்தி ரொம்ப நேரமா, யா அல்லாஹ் அதை குடுறா அல்லாஹ், இதை குடுறா அல்லான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தஅஜ்ஜல், ரொம்ப அவசரப்படுற நீ. ஏன்னா அவர் எப்படி கேட்கணும்னு தெரியல. அல்லாஹ்வுடைய தூதர் துவான்னா எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கணும்னா நீங்க எப்படி கேட்கணும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறாங்க. ஏன்னா ரப்பிட்ட கேட்கிற முறையை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அல்லாஹ்வை பற்றி அறிந்திருக்கணும், அல்லாஹ்ட்ட நம்ம எப்படி கேட்கணுங்கிறத கண்டிப்பா தெரியணும். ஏன்னா நம்ம துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கணும்னா அது இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க அவருக்கு. நீ துவா கேட்கிறதா இருந்தா இப்தா பி தஹ்மீதில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, நீ துவா கேட்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? அல்லாஹ்வை புகழணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த நாயனே, உலகத்தை படைத்தவனே, ரிசுக்கு கொடுப்பவனே, பாதுகாப்பு அளிப்பவனே, எங்களை கண்காணிக்கக்கூடியவனே, உணவளிப்பவனே, மழையை இறக்குபவனே, நினைத்ததை செய்பவனே, எல்லா நியமத்து எல்லோருக்கும் உணவு கொடுப்பவனே என்று ரப்புல் ஆலமீனை புகழ வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த், ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாம துஆ கேட்கும்போது அல்லாஹ் முதல்ல புகழ்ந்தோமா? யோசித்து பாருங்க, எவ்வளவு நாளா துஆ செஞ்சிருப்போம். நம்ம துஆ அல்லாஹ் கேட்கணும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளணும்னா அதற்கு முறை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறாங்க. நீங்க முதல்ல அல்லாஹ்வை புகழுங்க, அல்லாஹ்வை பெருமை பாராட்டுங்க. யா அல்லாஹ், நான் அடிமை, நீ தான் எங்களை படைச்ச, நீ தான் எனக்கு கொடுக்கணும் என்று அல்லாஹ்வை புகழணும். முதலாவதாக துஆ கேட்கறதுக்கு முன்னாடி நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழருக்கு சொன்னாங்க, சும்மா சல்லா அலைய சும்மா சனா அலைய, பிறகு என் மீது சலவாத்து சொல்ல வேண்டும், நபியின் மீது சலவாத்து சொல்லணும்.
துஆ கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவதாக நபியின் மீது ஸலவாத்து சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நபியின் மீது நீ அருள் செய். எப்படி இப்ராஹிம் நபிக்கு அருள் செய்தியோ, யா அல்லாஹ் நபியின் மீது நீ பரக்கத்தை செய். எப்படி இப்ராஹிம் நபிக்கு நீ பரக்கத் செஞ்சியோ அது மேல செய்டா அல்லாஹ் என்று நபியின் மீது ஸலவாத்து சொல்லணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா ஸல்லல்லாஹு பிஹா அஷ்ரா. ஒரு அடியான் என் மீது, நபியின் மீது ஒரே ஒரு முறை ஸலவாத்து சொன்னா அல்லாஹ் பத்து தடவை அருள் செய்யறான். அந்த அருள் எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு உங்க எந்த கஷ்டத்துல இருக்கிறீங்களோ அந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்குவான், அந்த ரஹ்மத்தை கொடுப்பான், அந்த பரக்கத்தை கொடுப்பான். பத்து வகையான ரஹ்மத்தை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு முறை நீங்க ஸலவாத் சொன்னா அல்லாஹ் பத்து வகை.